Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நெல்லிக்காய் ஜூஸு வந்து எப்படி போடலாங்கிறத பார்க்கலாம். நெல்லிக்காய் ஜூஸில் வந்து பல நன்மைகள் இருக்குது. அதை வந்து நம்ம டெய்லி எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு பேருக்கு குடிக்கிற அளவுக்கு நான் இந்த நெல்லிக்காய் எடுத்துருக்கிறேன். வாங்க பார்க்கலாம் என்னெல்லாம் வாங்கி வச்சுருக்கு எடுக்கிறேன்ட்டு. ஒரு மூணு நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. நெல்லிக்காயை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா இஞ்சி நெல்லிக்காய் எல்லாம் நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை அதுவும் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நெல்லிக்காயில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. நம்ம தேவையில்லாத கொழுப்பை நம்ம உடம்புல இருந்தது குறைக்கும். முடிக்கு அவ்வளோ நல்லது. அதை நம்ம டெய்லி நம்ம எடுத்துக்கிட்டோன்னா முடி நல்லா எப்போவுமே கருப்பாகவே, ஒயிட் முடி வராமல் கருப்பாகவே இருக்கும். முடி நல்லா அடர்த்தியாகவும் வளரும். கண்ணுக்கு அதை விட நல்லது. நெல்லிக்காய் வந்து டெய்லியுமே நம்ம எடுத்துக்கலாம். நெல்லி ஜூஸ் வந்து சின்னவங்க முதல் பெரியவங்க வரை எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறது அவ்வளோ நல்லது. இதை வந்து நான் நெல்லிக்காய் இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நெல்லிக்காவை கட் பண்ணிவிட்டு இஞ்சி ஒரு பீஸு அதை வந்து லைட்டாக சீவிட்டு எடுத்து எடுத்துக்கிறேன். இது வந்து நான் ரெண்டு பேர் குடிக்கிற அளவுக்கு ரெடி பண்ண போகிறேன். நெல்லிக்காயோட நன்மைகள் நிறைய இருக்குது. சரி, டெய்லி நம்ம குடிக்கிறனால உடம்பு வெயிட் போடாமல் இருக்கும். ரத்த ஓட்டம் நல்லா சீராகும். தேவையில்லாத கொழுப்பை வந்து நமக்கு வந்து குறைக்கும். எப்போவுமே இந்த நெல்லிக்காய் ஜூஸ் கொடுக்கறனால இளமையாகவே இருக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டேன் பாருங்கள். என்னை மிக்சியில் போட்டு இதை அரைச்சிடலாம். மிக்சியில் எல்லாம் சேர்த்துட்டேன். நல்லா அரைச்சிடலாம். அரைச்சிட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம அதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சியில் ஊற்றி நல்லா அரைச்சாலே நைஸாக அரைஞ்சிரும். நல்லா அரைச்சிக்குவோம். கருவேப்பிலை சேர்க்குறதுனால கண்ணுக்கும் ரொம்ப நல்லது, முடிக்கும் ரொம்ப நல்லது. முடி வந்து ரொம்ப பேருக்கு சரியாக வளராமல் கொட்டிக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கிறவங்க கூட இதை காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கலாம். காலையில் எப்போவுமே டீ எதுவுமே குடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஜூஸ் ஒரு டம்ளர் குடிச்சிக்கோங்க, அவ்வளோ நல்லது. அந்த பழக்கத்துக்கு நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா எல்லாருமே வீட்டில் குடிக்கலாம். குழந்தைங்க முதல் பெரியவங்க வரை குடிக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்துருவோம். நல்லா அரைச்சாச்சு, எடுத்துட்டேன் பாருங்கள். ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இனி ஃபில்ட்ரு பண்ணிட வேண்டியதுதான். இதில் வந்து உப்புலாம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. உப்பு சேர்க்காம அப்படியே குடிக்கலாம். அப்படியே குடித்தாதான் ரொம்ப நல்லது. உப்பு வந்து லைட்டாக டேஸ்ட்டு பிடிக்கிறவங்க சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து நம்ம கொஞ்சம் வயசு வேணவங்கெல்லாம் கொஞ்சம் நம்ம உப்பு சேர்க்காம குடிக்கிறது ரொம்ப நல்லது. இப்படி குடிச்சிங்கன்னா வந்து கொழுப்பு ரொம்ப கெட்ட கொழுப்பு, நம்ம உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பு, தேவையில்லாத கொழுப்பை குறைக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக இதை எடுத்துக்கலாம். தொடர்ந்து எடுத்துக்கலாம்.
டெய்லி கூட எடுத்துக்கலாம். முடியாதவங்க வாரத்துக்கு ரெண்டு நாளாவது கம்பல்சரி எடுத்துக்கோங்க. இந்த நெல்லிக்காய் வந்து எப்போவுமே சரி, நெல்லிக்காய் வந்து டெய்லி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நெல்லிக்காய் வந்து எப்போவுமே எல்லாருக்குமே ஈஸியாக கிடைக்கிற பொருள். நம்ம வந்து ரொம்ப காசு போட்டு வாங்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாருமே ஈஸியாக வாங்கி சாப்பிட்லாம். அதனால் நம்ம நம்ம வந்து வெயிட் கம்மி பண்ணுறக்காக அங்கிட்டு இங்கிட்டு மாத்திரை மருந்து சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி நெல்லி ஜூஸ் எடுத்திங்கனாலே தாராளமாக நீங்கள் வெயிட் கம்மி பண்ணிடலாம். உடம்புல ரத்த ஓட்டம் சீராகும், தேவையில்லாத கொழுப்பை குறைக்கும், நல்லா பசி எடுக்கும், பசியின்மையை போக்கும். நிறையா இப்போ இதில் வந்து பெனிஃபிட் நிறையா இருக்குது. நெல்லிக்கனியை பற்றி பேசினா நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம், அந்தளவுக்கு இருக்குது. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இது வந்து நீங்கள் டெய்லி எடுத்துக்கோங்க. முடியாதவங்க வாரத்துக்கு ரெண்டு நாளாவது கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நான் வந்து நெல்லி ஜூஸ் எப்படி ஈஸியாக போடலான்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய். கமெண்டில் சொல்லுங்கள் யாரெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் டெய்லி எடுத்துக்கிறாங்கிறத. பாய், see you.